கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரவர் தான் நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன். ஆனால் அவரை நாம் எப்படி கூப்பிடுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. வாங்க தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ நம்ம வந்துட்டு தைப்பூசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம். வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. அந்த நாளில் நம்மளுடைய முருகனை எப்படி நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முருகனுக்கு பார்த்திங்க அப்படின்னா எவ்வளவோ விரத நாட்கள் இருந்தாலும் கூட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரமும் ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த தைப்பூசத்தை நம்ம உலக மக்கள் அனைவருமே ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு வர்றோம். இந்த தைப்பூச திருநாளில் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. முருகனுக்கு வந்து வள்ளியை வந்து திருமணம் முடித்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த தைப்பூச திருநாள் தான். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூரில் வள்ளலார் திருக்கோவில் இருக்குது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளலார் இறைவனோடு கலந்து ஜோதியாக காட்சி தந்த திருநாள் பார்த்திங்க அப்படின்னா இந்த தைப்பூச திருநாள். அவருக்குமே மாதம் மாதம் ஜோதி காமிப்பாங்க. 6 திரை நீக்கி மட்டும்தான் அந்த ஜோதியை நம்ம காண முடியும். ஆனால் அந்த தைப்பூச திருநாளில் 7 திரையும் நீக்கி மகா ஜோதியாக வள்ளலார் நமக்கு வந்து காட்சி தருவார். அவ்வளவு சிறப்புமிக்க இந்த நாளில் நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து 48 நாள் வந்து விரதம் ஆரம்பிச்சிருப்பாங்க. டிசம்பர் 25 ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா பிப்ரவரி வந்து 11ஆம் தேதி 48வது நாள் கரெக்டாக முடியும். இப்போ ஒரு சிலர் வந்து அந்த 48 நாள் நம்ம தவற விட்டுருப்போம் இல்லைங்களா, ஏதோ ஒரு சில காரணத்தினால நம்மளால் 48 நாள் விரதம் இருக்க முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்க இப்போது நாளைக்கு வந்து வியாழக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள் பார்த்திங்க அப்படின்னா கிருத்திகையும் கூட சேர்ந்து வர்றதால இது வந்து குபேர கிருத்திகைன்னு கூட சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து வியாழக்கிழமையும் அந்த கிருத்திகையும் சேர்ந்து வர்றதால தான் அந்த குபேர கிருத்திகை. இந்த நாளில் நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணால் கூட இன்னையிலிருந்து 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 6 நாள் நம்ம கணக்கு வரும். இந்த 6 நாள் கூட நம்ம விரதம் இருக்கலாம். இந்த 6 நாள் எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னா காலையில் எந்திரிச்சு, நாளைக்கு கிருத்திகையும் கூட வர்றதால காலையில் எந்திரிச்சு எப்பொழுதும் போல் வீடு வாசல் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வாசலில் கோலம் வச்சுட்டு உள்ளே வந்து முருகனுடைய படத்துக்கு நீங்கள் மாலை அணிவிச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஏதோ பால் பழம் வச்சு நம்ம வந்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மதியானம் நம்ம வந்துட்டு இலை போட்டு பழக்கம் இருக்கும் இல்லைங்களா. கிருத்திகை அன்னைக்கு எப்பொழுதுமே இலை போட்டு படைப்போம். அன்றைக்கி நம்ம இலை போட்டு படைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங்களால் ஒரு சாதம் மட்டும்தான் செய்ய முடியும்னா ஒரு சாதம் மட்டும் செய்யலாம். இல்லை நம்மளால் நிறைய செய்ய முடியும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் செஞ்சு வழிபாடு பண்ணுங்கள். இல்லை எதுவுமே செய்ய முடியலன்னா கூட ஒரு கிளாஸ் பால், 2 பழம் அதுவே போதுமானது. அன்னைக்கு கண்டிப்பாக வெற்றிலை தீபம் போடுங்க. வெற்றிலை தீபம் எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ வெற்றியை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். கிருத்திகையாக இருக்கட்டும், சஷ்டி, இந்த மாதிரி நாட்களில் வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் அந்த ஹோரையில் வெற்றிலை தீபம் போடுறதும் ரொம்ப சிறந்தது. எப்பொழுதும் போல் அந்த தாம்பூலத்தில் ஓம் சரவண பவான்னு கோலத்தில் போட்டு அதில் நம்ம 6 வெற்றிலையிலையும் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் ஒரு விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான வழிபாடு இந்த வெற்றிலை தீப வழிபாடு. வரக்கூடிய இந்த 6 நாளுமே தொடர்ந்து இந்த நம்ம தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நீங்கள் செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு அதனுடைய பலனை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு வேளை மட்டும் பட்னி இருக்கிறது நல்லது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இரவில் வந்து எதுவும் சாப்பிட வேண்டாம். காலையில் அந்த படைக்கிறோம் இல்லைங்களா, பால் பழம் சாப்பிட்டுட்டு மதியானம் ஏதாவது சைவ சாப்பாடு. விரதம் அப்படின்னாலே அதில் அசைவம் இருக்கக்கூடாது. அதை தவிர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களால் சாம்பார் சாதம் எந்த சாப்பாடு முடியுமோ சாப்பிட்டுட்டு நைட்டில் வந்துட்டு எம்டி ஸ்டமக்காக இருங்க, அதுதான் விரதம். இல்லைனா ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. வேல் இருந்துச்சு அப்படின்னா வேலுக்கு வந்து ஒரு 6 விதமான அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை 6 விதமாக பண்ண முடியல அப்படின்னா வெறும் பால் மட்டுமே இருந்துச்சுன்னா பாலால் அபிஷேகம் பண்ணுங்கள். உருவ சிலை இருந்துச்சுனாலும் நம்மளுடைய சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். 6 நாளுமே வெற்றிலை தீபம் போட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது, முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு நீங்கள் என்ன மந்திரம் சொல்கிறீங்க, இந்த 6 நாளுமே நம்ம என்ன மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னா வேல்மாறல் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். திருப்புகழ் படிக்கிறது ரொம்ப நல்லது. திருப்புகழில் வந்து அவனிதனிலே அப்படின்ற பாடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருப்புகழ் படிங்க, ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். 6 நாளுமே இதை படிங்க. நான் டெய்லியுமே இப்போ 48 நாள் தொடர்ந்து வந்துட்டு இந்த கந்தசஷ்டி கவசமும் திருப்புகழும் படிச்சிட்ருக்கேன். அதை நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வந்து டெய்லி வந்து இதில் அப்லோட் பண்ணுறதில்ல. படிக்கிறதெல்லாம் சரி, வீட்டில் டெய்லி பூஜையை வந்து இதனோட சேர்க்கறதில்ல. அப்பப்போ வந்து எப்போயாவது தோணும் பொழுது விசேஷ நாட்களில் மட்டும் நான் அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு நாள் தைப்பூசத்து அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னா, காலையிலே எழுந்திரிச்சு வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தலைக்கு ஊற்றிட்டு முருகனுடைய படத்துக்கு நல்லா சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நீங்கள் காலையில் விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மதியானம் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறதால சக்கரை பொங்கல் செஞ்சுக்கோங்க. வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சுக்கிட்டு மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 108 ஓம் சரவண பவான்னு சொல்லுங்கள். இல்லையா மகாமந்திரம் நிறைய இருக்குது, முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். காலையிலே கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை காலையில் கோவிலுக்கு போக முடியாதவங்க கண்டிப்பாக ஈவினிங் வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச யாருக்காவது உதவி பண்ணுங்கள். சாமிக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை முதல் நாளே தைப்பூசத்துக்கு முதல் நாளே வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையுமே முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் வேண்டினது அத்தனையும் நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.